வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த vlog-ஓட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அச்சு பாப்பாக்கு வந்து ஸ்கூலில் வந்து நாங்கள் அட்மிஷன் வந்து போட போகிறோம். ஸோ எந்த school, அங்கே என்னெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவோட பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலில் முதல்ல பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. கேட்டிங்களா எங்கே போகிறோம் நம்ம?
ஆ, ஸ்கூலுக்கு.
எதுக்கு
படிக்க.
படிக்கவா? ஏன் செல்லமே, அச்சு வந்து அன்னைக்கு அட்மிஷன் டெஸ்ட் எழுதுனாலும் எழுதுனா அன்னையிலேருந்து வா school போகலாம் school போகலான்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. போகலாமா? பிடிச்சிருக்கா?
ஆ,
இன்னைக்கு எல்லாமே அச்சு என்ன சொல்லி தருமா கிளப்புன. எல்லாரும் வந்து ஸ்கூலுக்கு போகலைன்னா வந்துட்டு இதை பண்ண அதை பண்ணிடுவாங்க. அச்சு வந்துட்டு school போகணும்னா சீக்கிரம் சாப்பிடு, school போகணுன்னா சீக்கிரம் குளி அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணேன் நான். சரி வாத்தாங்க, ஓடு ஓடு, அப்பா காரில் வெயிட் பண்ணுறாரா?
அப்பா க்ளீன் பண்ணிக்காரு.
கார் க்ளீன் பண்ணிருக்காரு அப்பா. சரி ஓகே ஓகே.
வாங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்னத்தை காமிக்க போற?
க்ளீன் பண்ணுங்க.
அப்பா க்ளீன் பண்ணிருக்கிறத காமிக்க போறியா? பண்ணட்டும், கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குல்ல, க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் நம்ம கார் எடுத்துகிட்டு போகலாம். ஓகே, ஸ்கூலுக்கு.
எங்க?
அச்சு school போகிறது இன்னைக்கு ஹாப்பியா இல்லை சேடா? அச்சுக்கு
ஹாப்பி.
ஹாப்பியா? ஜாலியாக இருக்குமா ஸ்கூலு?
ஆமா.
போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இருக்கு.
அப்ப நீங்களும் வரீங்களா?
யார் அவங்கள கேட்குறீங்களா? கேளுங்க.
அப்ப நீங்க ஜாய் பதுக்கலாம், அப்புறம் பொங்கல் வைக்கலாம், அப்புறம் டான்ஸ் பண்ணலாம், அப்புறம் ஜெயஜா கும்பிடலாம்.
இதெல்லாம் ஸ்கூலில் பண்ணுவாங்களா? பொங்கல் வைப்பாங்களா ஸ்கூலில்?
ஆமா. ஆ
ஆ, நீ ஏதோ ஃபன் மோடு தான் போகிற, ஜாலியாக என்ஜாய் பண்ண. இது என்ன டான்ஸ் தங்கம்?
ஆ
என்ன டான்ஸ் இது? ஸ்கூலுக்கு வந்து அட்மிஷன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. வழி தெரியாது, அதனால கூகுள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு. கிளம்பியாச்சு காலையில். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆகுது. நைன் டு டென் தேர்ட்டி வந்து சொல்லியிருந்தாங்க முன்னாடி. ஸோ இப்போயும் அதே டைம்க்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா ஜனப் ஸ்டேடியமா?
ஜனம் தெரியும். ஆ ஆ,
அச்சு பாப்பாக்கு தெரியுமா?
ம்
In three hundred meters, use the right lane to exit right.
எங்க அது எங்க போய் அது வந்து எங்க போகணும் தெரியுமா?
Then stay to the left.
வந்து இந்த ஸ்கூலில் அட்மிஷன் போட சொல்லி நியர்பை ஒன் வீக் முன்னாடியே வந்துருச்சுங்க. ஆனால் வந்துட்டு இவருக்கு ஒர்க்கு, அதனால் கொஞ்சம் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ணிவிட்டு இது பண்ணோம். ஆல்மோஸ்ட்டு ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. What is your நேம்டா?
My name is Akshara
Ah very good. What is your father name?
Raja.
What is your mother name?
Ranjani.
Ah very good. இப்போ வந்து இன்டர்வியூ இருக்குங்க, அதுக்காக தான் சரிட்டு அச்சோ திரும்பியும் கேட்டுட்டு இருக்கேன். கொஷின்ஸ் எல்லாம் ஒரு தடவை ரெஃப்ரெஷ் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு.
three point two kilometers. Exit to exit nineteen B in direction of Al Wazir.
principal மேமை வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான். லாஸ்ட் டைம் நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா வேறு வழியாக போயிருந்தோம். இந்த தடவை வந்துட்டு வேறு வழியாக போயிருக்கோம். இது வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி மெயின் ரோடாக இருக்குது. சரி இப்படி என் வழி இருக்குன்னு போட்டிருந்தாங்க. சரி எப்படி தான் இருக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. இங்கேருந்து லெவன் கிலோமீட்டர்ஸ் அங்கே போகிறதுக்கு வந்து லெவன் கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்காங்களாம். At last the wait is over அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ அட்லாஸ்ட் நாங்கள் சர்ச் is over அப்படின்னு தான் சொல்லணும். அச்சு பாப்பாக்கு வந்துட்டு எவ்வளோ ஸ்கூலுங்க, அவ்வளோ ஸ்கூல் வந்து சர்ச் பண்ணோம், அனலைஸ் பண்ணோம், ரிவ்யூஸ் கேட்டோம். அவ்வளோ ஒரு பெரிய ரிசர்ச்சே எடுத்துடலாம் அந்த அளவுக்கு வந்துட்டு நாங்கள் பண்ணியிருந்தோம். நான் டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ணுறப்போ இல்லை பிஜி ஜாயின் பண்ணுறப்போ கூட நான் இந்த அளவுக்கு காலேஜ் பற்றிலாம் யோசிக்கவே இல்லை. அக்கா படிக்கிறாளா ஓகே நீ அதே ஸ்கூலுக்கே போயிடு, அக்கா படிக்கிறாளா அதே காலேஜ்க்கே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக முடிஞ்சிருச்சு.
Roundabout, take the second exit on Radat Al Ghazlania Street.
ஆனால் அச்சுக்கு வந்துட்டு ஒரு பெரிய டாஸ்கே முடிக்க போகிறோம் இப்போ, அந்த மாதிரி தான் இருக்குது. உடனே நீங்கள் வந்து கேட்காதீங்க, அப்போ நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறதா பெஸ்ட்டு ஸ்கூலில் சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிடையாதுங்க. இது எங்களோட வியூவில் நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்ட வரைக்கும் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யாருமே வந்துட்டு இந்த ஸ்கூலை பற்றி negative ரிவ்யூவாக ஒருத்தவங்க கூட சொல்லலை.
In three hundred meters, at the roundabout, take
எங்களுக்கு வந்து ஒரே விஷயம் நெகட்டிவாக பட்டது வந்து டிஸ்டன்ஸ் மட்டும் தாங்க. அதுக்காக தான் ஒன்று வந்து யோசித்தோம், ஏன்னா குழந்தைங்க எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கிளம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஓகே, நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஸ்டடீஸ் வேணும் அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த ஒரு விஷயம் ஒன்று மட்டும் தான் இடிச்சுது. லயோலா ஸ்கூல் வந்து நீங்கள் ஏன் prefer பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷினும் கேட் கேட்கணும்னு நினச்சிருப்பீங்க, நானே சொல்லிடுறேன்.
in three hundred meters. Roundabout, take the second exit.
லயோலா ஸ்கூல் வந்து நிஜமாலுமே சூப்பர் தாங்க. நான் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டேன், ஃபர்ஸ்ட்லேருந்தே அதை தான் சொல்கிறேன். கேஜி ஒன்னுக்கு வந்து அச்சுக்கு வந்து அது வந்து ஒரு செகண்ட் ப்ரியாரிட்டியாக தான் வச்சுருந்தேன்.
Roundabout, take the second exit on Radat Al Ghazlania Street.
ஏன்னா பர்சனலாக நான் இன்னொரு விஷயமும் யோசிச்சு வச்சுருக்கேன், அதனால தான் அது வந்து செகண்ட் ப்ரியாரிட்டியாக வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வேறு வேறு ஸ்கூலில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் உங்களுக்கு என்னன்றது சொல்கிறேன். Loyola school wise, studies wise, கேஜிக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க.
Turn right on Radat Al Hayer.
நம்ம எந்த ஒரு எஃபோர்ட்டும் போட தேவையில்ல, குட்டீஸாகவே சூப்பராக வந்துடுவாங்க.
Then turn right on Street thirteen thirty-five.
இப்போ நம்ம டாஸ்ட் ஸ்கூலுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இந்த ஸ்கூல் தான் அது. என்ன ஸ்கூல் அப்படின்னா Nobel school.
one hundred meters.
நம்ம வந்து இங்கே தான் admission எழுதியிருந்தோம், entrance test வந்து எழுதியிருக்கோம்.
Turn right on Radat Al Ghazlania Street, Service Road.
ஸோ இங்கே தான் வந்துட்டு நம்ம வந்து join பண்ண போகிறோம்.
Then at the roundabout, take the first exit.
நம்ம உள்ளார என்ட்ரி ஆகிக்கலாம். நம்ம காரை வந்து பார்க்கிங்க்கு போட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளார போயிட்டு கேட்கணும். ஆக்சுவலாக என்னாச்சு அப்படின்னா, நம்மளுக்கு கொடுத்த டேட்டு வேறு டேட்டுங்க, நம்ம வந்திருக்கிறது வேறு டேட்டு. நாங்கள் வந்து மெசேஜ் பண்ணிட்டோம், அதாவது மெயிலுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டோம், ரிப்ளை மெயில் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து வர முடியல, ஒரு டென் டேஸ் டிலே ஆகி தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. அதனால சரி டேரெக்டாகவே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு.
Turn right on Radat Al Ghezlania Street, Service Road. Then at the roundabout take
car பார்க்கிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அப்படியே புத்தம் புதுசாக இருக்குது. இப்போ வந்து எந்த சைடு என்ட்ரன்ஸுன்ட்டு ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். என்னங்க ஓப்பன் ஓடச்சு
அப்பா இது
ப்ரெஸ் பண்ணீங்க?
G
ஜியா? அச்சுக்கு வந்து ஏபிசிடி எல்லா லெட்டரும் தெரியும்ல அச்சு? ஒன் டூ த்ரீயும் தெரியும்ல?
one two three.
பார்த்துப்போங்க. செம்ம ஹாப்பியாக இருக்காங்க மேடம். ஏய், இங்கே நிறைய செடி வச்சுருக்காங்கப்பா. நாங்கள் வந்து அன்னைக்கு அன்னைக்கு பாட்டிங் சாயிலாம் போட்டு செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக போங்க. ஆ, இப்படி தான் நாங்கள் போனோம். இந்த சைடு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோன்னா நம்மளுக்கு வந்து அந்த அட்மிஷன் இது வந்து வந்துடும். அச்சு, அப்பாவையும் ஸ்கூலில் சேர்த்துருவோமா? அப்பா வம்பு பண்ணுறாரு, அதனால ஸ்கூலில் சேர்த்துடலாம். ஓகே, கேளு, அப்பாவை ஸ்கூல் வரியாப்பான்னு.
அப்பா என்ன இது ஸ்கூல் சொல்லவா? அப்பா அப்பா இல்ல சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, பிடிச்சி போட்டுருவோம் ஸ்கூலில். நாங்கள் ஸ்டார்டிங் வந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓகே இது ஒரு ஆப்ஷனாக வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் இப்போ வந்து நம்ம ஃபைனல் பண்ணியாச்சு. இப்போ வந்து அட்மிஷன் மட்டும்தான், அதனால தான் யாரும் இல்லை. இதே என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாகவுமே சீட்டெல்லாம் ஃபில் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். ஏன்னா அட்மிஷன் போட போட அப்படியே போயிட்டுருக்காங்க. கெஸ்ட்டையும் welcome பண்ணிடலாம். Welcome welcome. அண்ணா ஃபைனல் பண்ணிட்டீங்களா? ஓகே. நீடா
ஏதோ வந்துருக்கோம் பாப்போம்.
லித்து ஜாலியா? ஓடு ஓடு ஓடு. சோ லித்து, வீட்டில் வம்பு பண்ணது பத்ததுன்னு ஒரே ஸ்கூலில் வந்து வம்பு பண்ண போகிறீங்க இல்லை?
இல்ல
இல்லையா? பாவம் மிஸ்ஸு தலையை பிச்சுட்டு போக போகிறாங்க. ஆ,
பரிகை.
படிக்க போறியா லித்து நீனு? ஆ, என்ஜாய் பண்ணுங்க. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் போயிட்டு ஃபீஸ் எல்லாம் பே பண்ணியாச்சு. அடுத்து குட்டீஸ் வந்து இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த ப்ளே ஏரியா ரொம்ப பிடிச்சி போச்சு போல். இது ஃபுட்பால் கிரவுண்டாங்க, ரொம்ப பெருசுக்கு இருக்குல்ல.
போலாமா?
என்ன விளையாடணும் மாட்டுக்கு.
எங்க போலாம்?
school அட்மிஷனை முடிச்சாச்சு. ஜாலியா நம்ம சக்ஸஸ் பார்ட்டி பண்ணலாம்.
ஜாலி. ஏப்ரல் ஏப்ரல்ல இருந்து தான் ஜாலி.
ஆமாம், ஏப்ரல் அப்புறம் school போயிடுவாங்க. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் ஜாலியாயிடுவோம்.
எத்தனை நாள்?
அது ஒரு ரெண்டு மூணு நாள் தான் அப்பாடி அப்படின்னு அப்புறம் ஜாலியாயிருவோம் நாங்கள். ஜாலியா? ஆ சூப்பர். school போகணும் என்ன? ஓகே, பாய். அட்மிஷன் போட்டு இப்போ வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. என்னாச்சோ பயமாக இருக்கா இதை பார்க்க?
ஆமாக்கா.
பயப்படக்கூடாது. ஓகே, நாங்கள் வந்து மெயில் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தானே வந்திருந்தோம். அவங்க கேட்டாங்க என்னைக்கு மெயில் வந்துச்சு என்னன்ட்டு சொன்னோம். சரி வெயிட் பண்ணுங்க, நாங்கள் அவைலபிலிட்டி வந்து செக் பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு சரி ஓகே அட்மிஷன் ப்ராசஸ்க்கு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து டேர்ம் ஃபீஸ் மட்டும் தான் பே பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்போர்ட்லாம் வந்துட்டு இப்போ வந்து பே பண்ணலை.
Continue the right to Al Wakran Road.
அவங்க வந்து அப்புறமா சொல்லுவாங்களா அப்போ பே பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு வந்து நாங்கள் எந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்போர்ட் வேணும் அப்படின்றத மட்டும் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். யூனிஃபார்முக்கு வந்து பர்வா வில்லேஜில் வந்து ஒரு ஷாப்போட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே போயிட்டு யூனிஃபார்ம் வந்து கலெக்ட் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம நியர்பை வந்து school ரீஓப்பன் அப்போ போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. கார்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சி தாங்க கிளம்புனோம். ஆனால் சரி எங்கேயாவது கூப்பிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லவும் இங்கே வந்து கூப்பிட்டு வந்துட்டாரு. எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஒவேனா பப்ளிக் பார்க். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கம்தான். சரி பார்க்கும் நல்லாயிருக்கும், ப்ளே ஏரியாலாம். ஜாலியா?
தாய்
ம்
எதுக்கு எதுக்கு ஜாலி?
முல்ல
ஊஞ்சல் ஆட்டிருக்கால்ல, அது கூட அம்மாவுக்கு தெரியாது.
ஓஹோ.
ஆச்சு இப்போ தான் ஆடி முடித்தாங்க மேடம். இங்கே நிறைய ப்ளே பண்ணுறதுக்கு வந்து ஸ்லைடு அது இதுன்னு இருக்குங்க. ஸோ குட்டீஸ் வந்து நல்லா என்கேஜ் ஆகிட்டு நல்லா விளையாடுவாங்க. பார்த்து ஏறுங்க. நடக்க தெரியுமாச்சோ அதில்?
ஆஹா,
பார்த்து கால் வைங்க. எல்லாம் தெரிகிற மாதிரியே முன்னாடி போகிறா பாரு. மேலே ஏற்றி கொடுக்கணுமா? ஆ எப்பயோ ஒரே இதில் வர்றதில்ல. ஸ்டெப்ஸ் எங்கே இருக்கோ அங்கே வராமல் ரிவர்ஸில் ஏறிட்டு இருக்கா லித்து. ஐயோ யார் இந்த லைலா? அச்சுவையும் எடுக்கிறேன். ஆ ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆடுங்க முக்காப்புல. One two three start. லவ்வுக்கு காவலா? யார் காவலு? ஆ ஆ
முக்காபலா முக்காபலா
சூப்பர் சூப்பர். இவங்க பாடினது நம்ம திரும்பி பாடி காமிச்சாதான் என்ன பாட்டுன்னு தெரியும் போல. நச்சு பார்த்து பார்த்து பொறுமையா. செவல தாவுடா தாவு, எங்க நானே தவழ்ந்துட்டு இருக்கேனே. ஏ தவக்கல, ஏ புடிப்பா.
போதுமா? கை வலிக்குதா?
பயமுறுத்தி விளையாட்டு காமிக்கிற பத்தியா?
கை வலிக்குதா?
ஆமா.
ஆ, நடுவில் போடு.
பழித்து
ஆ,
ஜாலியா. ஏ அவளை நகர்த்தி விடுனா அப்படியே தூக்கி வச்சுட்டு வேடிக்கை பாக்குறீங்க.
இது
நகத்தரம் கீழே விழுந்துடும்.
புடிச்சிட்டே நகர்த்தணுங்க. என்னங்க நீங்க?
போதுமா? வலிக்குதா கையு?
தெரியல.
கை அழிக்குதா உங்களுக்கு?
அப்பாக்கு வலிக்கலையாண்டா? பார்த்து பார்த்து. ஆ பிடிச்சிட்டியா? பா நகர்த்துப்பா. ஆ
கையை வலிக்கல.
இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வாங்க போறோம்?
என்ன வாங்க போறோம்?
எண்ணெய் தான் வாங்க போறோம்.
என்ன வாங்க போறோம்?
எண்ணெய் தான் வாங்க போறோம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு நம்ம திரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து வந்தாச்சு. பர்வா வில்லேஜில் இருக்கு இது. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஆ இப்போ என்னன்னா கடையே கொஞ்சம் பெருசான மாதிரி இருக்கு.
ஆமாம்
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்களா? Okay okay. நம்ம ஊரில் இருக்க மாதிரி மத்து இருக்குங்க. இது வந்து நாலு ரியால் சொன்னாங்க. மண்பானை இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு எங்கேன்னு தேடிட்டு இருப்பீங்க, இங்கே கிடைக்கும், வந்துருங்க. ஓகேவா? இது மண் சட்டிலாம் எவ்வளோண்ணா? இது தண்ணி ஊற்றுறது தானே?
ஆமாம், தண்ணி
இது ஒரு ஃப்ரெண்டு கேட்டா சொல்லுவோம். எவ்வளோ இது?
தண்ணி தண்ணி குடிக்கிற forty eight, sorry forty eight.
அறுவாங்க.
Forty eight. இந்த கடைக்கு போனாலே போதும், நம்ம ஊர்லேருந்து இதெல்லாம் வச்சுருக்கீங்களா அதெல்லாம் வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டே இருப்போம். வாங்குகிறோமோ இல்லையோ இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்க ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நம்ம ஊர் ஞாபகம் எல்லாமே வரும் இல்லையா? ஸோ அதனால் ரொம்ப ரசித்து ருசித்து அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அண்ணாவும் ஒரு ஒரு திங்ஸாக எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் நிறைய திங்ஸ் எல்லாமே இருக்குங்க. இது வீடியோ வந்து அப்படியே லென்த்தாக போகுது. அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு ரேண்டம் டேஸ் vlogல நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், என்னெல்லாம் பார்த்தோம், எவ்வளோ ரேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஷாப் இருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா பர்வா வில்லேஜ். ஷாப்போட பேர் வந்து திரு சூப்பர் மார்க்கெட். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் நம்மளோட ஃபேவரட்டான பிரியாணி கடைக்கு வந்தாச்சு. ஜீவிதா உனக்கு பிடிக்குமாடா?
ம் பாவர்ச்சி.
பாவர்ஜிக்கு பிரியாணி சாப்பிட வந்துட்டோம். அப்படியே ஃபுல்லாக ரவுண்டிங்லேயே தான் இருக்கும்.
என்ன
பானியோட ஃபேன் இவங்க ரெண்டு பேரும். ஓகே போங்க, உள்ளார் போங்க.
நீ ஆர்டர் குடுறா, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ சரிடா, நீ போய் குடுறா. லித்து, பாவர்ஜி பிரியாணி பிடிக்குமா உங்களுக்கு? பிடிக்குமா? பார்சலை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. விசாகன் குட்டியும் வந்துடுவான், அதனால சாப்பிடல நாங்கள். டைம் ஆயிருமா, சரி ஓகே, அப்புறம் அவனை விட்டு எப்படி சாப்பிட்றது அப்படின்ட்டு பார்சல் வாங்கியாச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அதிரசம் வாங்கினோம், நல்லா இருந்துச்சு. எப்படா இருக்குது டேஸ்ட்டு? வேற லெவலில் இருக்குங்க. நல்லா அந்த நெய்யெலாம் போட்டு செஞ்சுருக்காங்க அதிரசம், அப்படியே டேஸ்ட்டாக இருக்கு.
எனக்கு தான் வேற லெவல், எனக்கு தான் வேற லெவல் இருக்குது.
இவளுங்களே பிச்சுக்கிறாளுங்க.
அதான் நான் இப்போ இதை ரெண்டாவது சாப்பிட்டுட்டு இருக்கேன். வெயிட் லாஸ்ல இருக்கேன், வெயிட் லாஸ்ல இருக்கேன்னு பேர் மட்டும்தான் நானே சொல்லிக்கிறேன்.
ரெண்டா நானூறு ரெண்டாவது சாப்பிட்டு நானூறு ரெண்டாவது
பாக்கெட் பேர் என்னடா?
சாப்பிட்டு கொடுத்தாரு.
த கிராண்ட் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்ன்னு போட்டிருக்கு. பக்கத்துல ஒரு லீஃப்ல அமிர்தம்னு போட்டிருக்கு.
ஆ அமிர்தம்னு போட்டிருக்கான், நல்லா இருக்கு.
தாயா
அமிர்தம் மாதிரி தான் இருக்கு.
ம்
ஒன்று தாயா.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அமிர்தம் நான் சாப்பிட்டது இல்லை.
அட்லாஸ்ட் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.